4 ஆண்டுகளில் போட்ட முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு நான் நன்றி உணர்ச்சியோட கைத்தட்ட போறேன்ப்பா. நான் சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்டா கொஞ்சம் நன்றி உணர்ச்சி இருக்கணும், எனக்கு இருக்கு. இல்ல பிராக்டிகலா சொல்றேன். இல்ல வா, இதெல்லாம் இல்லைன்னு சொல்லியிருந்தா கிண்டியில எங்கெங்க ஹாஸ்பிட்டல் கட்டியிருக்காரு வாங்கன்னு சொல்லுங்க, அண்ணன் மாசு கூட்டு போய் காட்டுவார். இந்த லைப்ரரி எங்க இருக்குன்னு கேளுங்க, கூட்டு போய் காட்டுவோம் இல்லையா? அப்போ இவ்வளவு திட்டங்களை செயல்படுத்திய பிறகு என்கிட்ட யாராவது ஒருத்தர் வாங்க விவாதிக்கலாம். எந்த கட்சிக்காரங்கனாலும் நாளைக்கு இங்கேயே அண்ணன் மாசு விட்ட சொல்லி இன்னொரு மேடை போட சொல்லுவோம். அவர் நினைப்பார், இவன் செலவு இழுத்து விட்டுக்கிட்டே இருக்கான், நமக்கு போடுவோம். அதிமுகவா பாஜகவா வா, 1 to 1 விவாதிப்போம். உன்னுடைய ஆட்சியில் என்ன திட்டங்களை நீ செயல்படுத்தி இருக்கிறார் என்று விவாதிப்பதற்கு நான் தயார். எத்தனை பேர் தயார்? அதிமுகவோ பாஜகவோ மனம் திறந்து சொல்லணும். இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, பெட்ரோல் விலையை ஐயா ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த உடனே பெட்ரோல் விலையை 3 ரூபா குறைக்காரு லிட்டருக்கு. அவரை திட்டுறான். பெட்ரோல் விலையை, டீசல் விலையை, கேஸ் விலையை கண்ணாபின்னான்னு ஏற்றி விட்டார் ஐயா Modi. அவரை வாழ்கேங்கிறான். கேட்டா ஹிந்துக்களின் பாதுகாவலருங்க. நான் புதிய தலைமுறை டிபேட்ல, புதிய தலைமுறை விவாதத்துல சொன்னேன், ஹிந்துக்களின் எதிரி ஸ்டாலின் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். ஐயா நான் பைக் எடுத்துட்டு ஒரு நாள் போனேன், நீங்க வேணா டெஸ்ட் பண்ணி பாருங்க, உண்மையிலே நான் டெஸ்ட் பண்ணேன். நான் பைக் எடுத்துட்டு போனேன் பெட்ரோல் பங்க்கு போயிட்டு, ஐயா என் பேர் செந்தில் வேலு, எங்க அம்மா சத்தியமா நான் ஹிந்து, எனக்கு திருச்செந்தூர் கோயில தான் மொட்டை போட்டு காது குத்துனாங்க, நான் ஹிந்து, எனக்கு மட்டும் பெட்ரோல் 50 ரூபாய் கொடுங்கன்னு. அவன் மேலே எங்கேயும் வித்தியாசமா பார்த்தான். ஏண்டா ஹிந்துங்கிறதுக்காக யாருக்காவது 50 ரூபாய்க்கு பெட்ரோல் கொடுக்க போறாங்களா? கேஸ் விலையை குறைக்க போறாங்களா? அப்ப பெட்ரோல் டீசல் கேஸ் விலை உயர்வால் அதிகமாக பாதிக்கப்பட்டிருப்பது யாரு? ஹிந்துக்கள் தான். அப்புறம் எப்படி பாஜக ஹிந்துக்களின் நண்பனா இருக்கும்? பெட்ரோல் விலையை குறைத்து அதன் மூலம் ஏராளமான ஹிந்துக்கள் தான் பலன் பெற்றிருக்கிறார்கள் எண்ணிக்கை அடிப்படையில். அந்த ஸ்டாலின் எப்படி ஹிந்தி விரோதியா இருப்பாரு? அப்ப இது போன்று மதவாதத்தை வைத்து நம்ம ஏமாற்றுவதற்கு ஒரு கூட்டம் வருது. இன்னொரு கூட்டம் இப்ப புதுசா வந்திருக்கு. நான் ஒரு பையன்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னான், நம்ம உடைச்சி பேசுவோம், ஒன்றும் இல்லை, இல்லை தெரியணும்ல, தம்பிகள்லாம் வந்திருக்கிறீங்க, கொஞ்சம் திறந்த மனதோட ஒரு 2 நிமிஷம் கவனிச்சிங்கன்னா கொஞ்சம் புரியும். அதுக்கப்புறமும் நான் தலைகீழாகத்தான் குதிப்பேன்னா கவுண்டமணி சொன்ன மாதிரி தலைகீழாக குதிக்க வேண்டியதான், மண்டை வீங்கும், நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அந்த தம்பிகிட்ட கேட்டேன், என்னடா முதல் முறையாக ஓட்டு போட போகிற போல இருக்கு, யாருக்கு ஓட்டு போடுவேன்னு. அண்ணே நம்ம விஜய்க்கு தான் ஓட்டு போடலான்னு வச்சிருக்கோண்ணே. சூப்பர்ரா, வெரி குட், ஏன்டா அப்படி சொல்ற அப்படின்னு. உனக்கு சொல்றா, உனக்கு விஜய்கிட்ட என்ன பிடிக்கும் அப்படின்னு. அண்ணே நல்லா டான்ஸ் ஆடுவார்ண்ணே. ஓ, அது ஒரு பெரிய குவாலிட்டி இல்லை, மாசம்னால முடியுமா? முடியாது. நல்லா டான்ஸ் ஆடுவார், வெரி குட், நல்லா டான்ஸ் ஆடுவாருங்கிறதுக்காக ஓட்டு போடணும். இப்போ நான் அடுத்தது ஒருத்தரை காட்டினேன், அவர் பிரபுதேவா. டேய், விஜயை விட பிரபுதேவா நல்லா டான்ஸ் ஆடுவார், பிரபுதேவாவை முதலமைச்சர் ஆக்கிடுவோமான்னு. அது எப்படிண்ணே?
இல்ல இல்ல அவர் நல்லா காமெடி பண்ணுவார். யாரு? விஜய் நல்லா காமெடி பண்ணுவார், அவருடைய காமெடி நல்லா இருக்கும் படத்துல. ஓ ஓகே. நான் அடுத்தது ஒரு படத்தை காட்டினேன், அவர் வடிவேலு. டேய் விஜயை விட வடிவேலு நல்லா காமெடி பண்ணுவார், வடிவேலை முதலமைச்சர் ஆக்கிடுவோமா? அது எப்படின்னு. அப்புறம் இன்னொரு தம்பி வந்தான், அண்ணே அவர் பார்க்க ஹேண்ட்ஸமா இருக்காருண்ணே. கரெக்டு. நான் அடுத்த படத்தை எடுத்து காட்டினேன், அது அரவிந்த் சாமி. டேய் விஜயை விட அரவிந்த் சாமி ஹேண்ட்ஸமா இருக்காரு, அரவிந்த் சாமி முதலமைச்சர் ஆக்கிடுவோமா? முடியாது. அப்ப நல்லா டான்ஸ் ஆடுறாருங்கிறதுக்காக ஒருத்தரை முதலமைச்சர் ஆக்கணும்னா தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பிரபுதேவாவை தான் ஆக்கணும் இல்லையா? நல்லா நடிக்கிறாருங்கிறதுக்காக முதலமைச்சர் ஆக்கணும்னா யார் ஆக்கணும்? சிவாஜி கணேசன் முதலமைச்சராக இருப்பார். சிவாஜி கணேசனோட ஒரு பெரிய நடிகர் உண்டா? அது அல்ல. இவ்வளவு திட்டங்களை படிச்சன, இந்த திட்டங்களை தாண்டி ஒரு மனிதன் ஒரு தலைவன் என்ன செய்ய வேண்டும் என்று இந்த தமிழ் சமூகம் விரும்புகிறது என்று தயவு செய்து சொல்லுங்க. என்ன செய்யணும் இந்த மக்களுக்கு, இளைஞர்களுக்கு என்னதான் செய்யணும், என்ன பண்ணணும்? ஒரு மாற்றம். ஒரு 10 பேர். நான் உண்மையிலே நொந்து போய் கேட்டேன், டெய்லி காலையில எழுந்துச்சு என்னடா குடிப்பேன்னு, டீ சாப்பிடுவேன்னு. ஒரு மாற்றத்துக்கு நாளை காலையில எழுந்துச்சு பால் டாயில குடிப்பியாடான்னு. குடிப்போமா? அம்மாவை எப்படிடா கூப்பிடுவேன்? பிறந்ததுலேருந்து அம்மானு தான் கூப்பிடுவேன். ஒரு மாற்றத்துக்கு காலையிலேருந்து அத்தைன்னு கூப்பிடுவார், செருப்பை கழட்டி அடிப்பாங்க அம்மா. பெற்ற தாயை எப்படி அம்மா என்றால் அம்மாதானோ கடைசி வரைக்கும், அதே மாதிரி நல்லாட்சியை மாற்றவே முடியாது. அம்மாவுக்கு நிகரானது ஒரு நல்லாட்சி. மாற்றணும்னா அப்புறம் உட்காந்து அழத்தான் செய்யணும், அழத்தான் செய்யணும். இவர்களுக்கு எது நல்ல அரசியல், எது நல்ல ஆட்சி, எது நமக்கு என்ன செஞ்சிருக்குன்னே யாரும் எடுத்து சொல்லலை. அதான் பிரச்சனை. பொருளாதாரம் பேசினா போர் அடிக்குங்கிறான். இன்னைக்கு ஒரு விஷயத்தை எடுத்துக்கங்க, மந்திரத்துல எதுவும் வரல இல்ல. இந்த கத்திப்பாரா பிரிட்ஜு கேரளால இருந்து மந்திரவாதியை கூட்டு வந்து போட்டு வளர்த்ததா? கலைஞர் கட்டியது. இந்த அண்ணா மேம்பாலம் இந்தியாவிலேயே கட்டப்பட்ட 3வது மேம்பாலம் 50 வருஷம் ஆச்சு, அரை நூற்றாண்டுகள் ஆகிவிட்டது, இன்னமும் கம்பீரமாக நிற்கிறது. பாஜக காரன் 5 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின பாலம் குஜராத்திலையும் மத்திய பிரதேசத்திலையும் பீகார்லையும் பொத்து பொத்துன்னு உடஞ்சி விழுது. 50 வருடங்களை கடந்து நிற்கிறது அண்ணா மேம்பாலம். அப்போ ஒரு அரசு விவசாயிகளுக்கு திட்டம் போட்டிருக்கிறது, மீனவர்களுக்கு, மாணவர்களுக்கு, பெண்களுக்கு, திருநங்கைகளுக்கு, ஐயா பிச்சைக்காரர்களுக்கு ஓட்டு உண்டா ஐயா? பிச்சைக்காரர்கள் இல்லாத மாநிலமாக இந்த நாட்டை மாற்ற வேண்டும் என்பதற்காக பிச்சைக்காரர்கள் மறுவாழ்வு மையத்தை கொண்டு வந்த ஒரு தலைவன் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர். யார் யார் சிந்திச்சா அப்படிலாம்? திறந்த மனதோடு பேசுங்க, உரையாடுங்க. நான் என்ன சொல்றேன், எனக்கு சில விஷயம் பிடிக்கும். நான் வந்து வழிபாட்டின் அடிப்படையில் நான் ஹிந்துவா இருப்பேன், நான் கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுவேன். அதுக்காகவே பாஜக ஓட்டு போட முடியாது. திரையில் எனக்கு வந்து விஜயை பிடிக்கும், அஜித்தை பிடிக்கும், ரஜினிகாந்தை பிடிக்கும், கமலஹாசனை பிடிக்கும், அதற்காகவே ஓட்டு அவங்களுக்கு போட முடியாது.
அப்ப ஓட்டு என்று வருகின்ற பொழுது, வாக்கு என்று வருகின்ற பொழுது, இந்த நாட்டிற்கு, இந்த மண்ணுக்கு, இந்த மக்களுக்கு யார் சரியானவர்களோ அவர்களை தேர்ந்தெடுக்காமல் நம்ம போயிட்டோன்னு வைங்க, என்ன ஆகும்னு ஒரே ஒரு வார்த்தையை சொல்லிட்டு நான் முடிச்சிடுறேன். நீங்க இந்த கோயம்பேட்டிலேருந்து மதுரவாயில் போற வழியில பாருங்க, தூணா நிற்கும். அது என்ன தெரியுமா? கலைஞர் கொண்டு வந்த திட்டம் மதுரவாயில் பறக்கும் சாலை. ஆட்சி மாறியது, ஜெயலலிதா அம்மா வந்தாங்க, அப்படியே போட்டு போயிட்டாங்க. கூட ஒரு முறை நீங்க ஓட்டு போட்டிருந்தீங்கன்னு வைங்களேன், அந்த ஆண்டு இன்றைக்கு மதுரவாயில் பறக்கும் சாலை கம்பீரமாக நின்றிருக்கும். நின்றிருக்குமா இல்லையா? இப்படி எத்தனை திட்டம் தெரியுமா? நம்ம ஆட்சியில போட்ட திட்டத்தை அடுத்த ஆட்சி வந்தோட அப்படியே போட்டுருவாங்க. அப்புறம் திருப்பி வந்து முதலே இருந்து ஆரம்பிக்கணும் இல்லையா? வரலாற்றில் அந்த தவறை நாம் செய்துவிடக்கூடாது. அதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இளைய தம்பிகள் இருக்கிறீர்கள், தங்கைகள் இருக்கிறீர்கள். நீங்க வந்து இந்த ஒன்றை சொல்லிட்டு போயிடுறேன்னா, புதுசாக வர்றவங்கெல்லாம் திடீர் திடீர்னு உடைதான் உருளுதாங்கிற மாதிரி நான் தந்தி தொலைக்காட்சியில் ஒரு டிபேட்ல பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வந்த ஒருத்தர் சொன்னார், ஸ்டாலின் அவர்கள் விஜயை பார்த்து பயப்படுகிறார் அப்படின்னார். எனக்கு பயங்கரமா சிரிப்பு வந்துச்சு, பட் கட்டுப்படுத்திக்கிட்டேன். நான் சொன்னேன், விஜய் ஏன் அரசியலுக்கு வந்திருக்காரு தெரியுமான்னு. ஏன் சார் அப்படின்னாங்க. யோகி பாபு நடிச்ச கோலமாவு கோகிலா பயங்கர ஹிட்டு. கோலமாவு கோகிலாவை பார்த்து பயந்துட்டார் விஜய். இனிமேல் யோகி பாபு தான் பெரிய சூப்பர் ஸ்டார், யோகி பாபுவோட போட்டி போட்டு நம்மளால நடிக்க முடியாது, அதனால யோகி பாபுக்கு பயந்து திரைத்துறையை விட்டு நிக்கலாங்கிற முடிவுக்கு வந்துட்டாரு. அதனால அவர் திரைத்துறையை விட்டுட்டு அரசியலுக்கு வந்துட்டாருன்னு இவர் கோவப்பட்டார். ஏங்க யோகி பாபுவும் விஜயும் ஒன்னா, அவர் எவ்வளவு உச்ச நட்சத்திரம்னாரு. இப்படித்தானே எனக்கும் இருக்கும். ஏண்டா ஸ்டாலின் விஜய் ஒன்னாடா? 1.5 வயசு குழந்தையாக விஜய் தவழ்ந்து கொண்டிருந்த பொழுது, எத்தனை வயசு? 1.5 வயசு. 1973 அவர் பிறந்தாருன்னு நினைக்கிறேன். 1.5 வயசு குழந்தையாக விஜய் தவழ்ந்து கொண்டிருந்த பொழுது 1975 மிசாவை கண்டு அஞ்சாமல் எதிர்த்து சிறை சென்ற ஒரு தலைவன் விஜயை பார்த்து பயப்படுறானா? அப்ப எங்களுக்கு உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி மாதிரி தான் நமக்கு கேட்க தோணும். அதனால நான் திருப்பி சொல்றேன், இந்த பாஜகவிற்கு மறைமுகமாக ஏவல் வேலை செய்து ஏதேனும் ஒரு வழியில் தமிழ்நாடு மக்களை பிளவுபடுத்தி அவர்களுக்குள் இருக்கக்கூடிய மத உணர்வுகளை தூண்டி, சாதிய உணர்வுகளை தூண்டி, அல்லது திரைத்துறையில் அவர்களுக்கு மீது அவர்கள் வைத்திருக்கக்கூடிய ஈர்ப்பை காரணமாக வைத்து திமுகவை வீழ்த்தி விடலாம் என்று ஒரு மாபெரும் சதி நடக்கிறது. அதற்கு எதிராக நாம் அனைவரும் ஓரணியில் திரள வேண்டும். ஓரணியில் திரளுவது என்பது ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வந்து கைத்தட்டி செல்வது மட்டுமல்ல, ஒரு இயக்கத்துக்குள்ள வரணும், நீங்க கட்சிக்குள்ள வரணும். திராவிட முன்னேற்ற கழகத்தில் உங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும். உள்ள வந்துட்டு கேள்வி கேளு, திமுகவின் மீது கூட விமர்சனத்தை வை, திமுகவின் போதாமைகளை கூட சுட்டிக்காட்டு. நான் திறந்த மனதோட சொல்றேன். ஆனா உள்ள வா, அடுத்த தலைமுறை நீதான். உன் கையில வந்தா தான் ஆட்சியும் அதிகாரமும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்ப்பதில் திராவிட முன்னேற்ற கழகம் உறுதியாக இருக்கிறது. இளைய தலைமுறை நீங்கள் எத்தனை பேர் அதில் பங்கு பெற தயாராக இருக்கிறீர்கள் என்பதை சிந்தித்துக் கொள்ளுங்கள். இல்லைன்னா வேற யாராவது உட்கார்ந்துருப்பான், பப்பப்பான்னு உட்கார்ந்துருக்க வேண்டியதான் நம்ம.
அதனால அநேகமாக உறுப்பினர் சேர்க்கை முகாம்களும் அடுத்தடுத்து நடக்கும்னு நினைக்கிறேன். உறுப்பினர் சேர்க்கை முகாம் நாளையிலேருந்தே உறுப்பினர் சேர்க்கை முகாம்கள் நடைபெற இருக்கின்றன. வீடுகள் தோறும் வர்றாங்க. உனக்கு என்ன சந்தேகம்னாலும் கேளு, கேளு. என்ன திட்டம் செஞ்சிருக்கீங்க நீங்க எனக்குன்னு கேளுங்க. இந்த சைதாப்பேட்டைக்கு என்ன திட்டம் கொண்டு வந்தீங்கன்னு கேளுங்க. இந்த திருவிக்கா பாலம் திமுக கொண்டு வந்து, நான் பேசுறேன், விடிய விடிய கூட பேசிட்டு இருப்பேன். அடுத்த பொதுக்கூட்டத்துக்கு போகணும். உங்கள் வாழ்வில் நீங்கள் தினசரி அனுபவிக்கின்ற ஒரு 10 திட்டத்தை நீங்க அனுபவிக்கிறீங்கன்னு வைங்க. அந்த 10 திட்டங்களில் நான் உறுதியா சொல்றேன், 9 திட்டங்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டங்களாகத்தான் இருக்கும். எனவே உங்களை திமுகவில் இணைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த ஒரு அடுத்த கட்டத்திற்கு தமிழ்நாட்டை எடுத்து செல்வதற்கான ஒரு போர் இது. இது வரக்கூடிய தேர்தல் என்பது வெறும் தேர்தல் அல்ல, அது ஒரு மிகப்பெரிய போர். அந்த போரில், அந்த வார்ல நாம் ஒவ்வொருவரும் பங்கெடுப்போம். இது தமிழ்நாட்டிற்கும் Modi க்கும், தமிழ்நாட்டிற்கும் ஆரியத்திற்கும், தமிழ்நாட்டிற்கும் வட இந்தியாவிற்கும் நடக்க இருக்கின்ற போர், தமிழுக்கும் சமஸ்கிருதத்திற்கும் நடக்க இருக்கின்ற போர். இனமான ஒரு உணர்வோடு, மொழி உணர்வோடு மண் காக்க, நம் மானம் காக்க, இந்த மக்களை காக்க நாம் ஓரணியில் திரளுவோம். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் கரங்களை வலுப்படுத்துவோம் என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.